கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், தேவனை கனம் பண்ணுங்கள். இன்றைக்கு நாம் நமது வாழ்க்கையில கர்த்தராகிய ஆண்டவரை கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை கவனித்து பாருங்கள். ஒருவேளை மனிதர்கள் பலவிதத்தில அவர்கள் சுபாவம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது கர்த்தரை மறந்து விடுகிறான். ஒருவன் கஷ்டத்தின் பாதையிலே போகும் பொழுது கர்த்தரை மறந்து விடுகிறான். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான சுபாவம் உள்ளவர்களாய் இருந்தாலும் தேவனை தேடுகிறார்களா, தேவனை கனம் பண்ணுகிறார்களா என்பதை கவனித்து பார்த்தால், ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பக்தியுள்ளவர்களாகத்தான் தெரிகிறார்கள். ஒருவேளை எத்தனையோ ஆலயங்கள் புறமதத்திலும் சரி, கிறிஸ்தவத்திலும் சரி, எல்லா மதத்திலும் இருக்கிறவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், ஆலயங்களுக்கு செல்லுகிறார்கள், வழிபடுகிறார்கள், பலி செலுத்துகிறார்கள். எல்லோரும் அவரவருக்கு தெரிந்தபடி அவரவருடைய பக்தி மார்க்கத்திலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆலயத்தை முடித்து வீட்டிற்கு வந்த பிறகு பொது வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்லும் பொழுது அவர்கள் தேவனை பணிந்து கொண்ட தேவனுடைய ஜனங்களுக்கு ஏற்றபடியான ஒரு அன்பின் வாழ்க்கையை வாழுகிறார்களா என்பதை கவனித்து பாருங்கள். இல்லை. ஐயா, தெய்வத்தினிடத்தில் போய் நின்று அதை பணிந்து குனிந்து அதற்கு பலி செலுத்தி என் சாமி கண்ணை குத்திவிடும் என்று சொல்லுகிற புறஜாதி மார்க்கத்தானும் ஆலயத்தை விட்டு அவனுடைய பொது வாழ்க்கைக்குள்ள உலக வேலைக்குள்ள வரும் பொழுது இருமாப்புள்ளவனாய், பெருமையுள்ளவனாய், அகம்பாவம் பிடித்தவனாக, அன்பற்றவனாக, கடின இருதயம் உள்ளவனாக வாழுகிறான். தெய்வத்தை வழிபட்டவனைப் போல ஒரு தெய்வ பக்தி அவன் வாழ்க்கையில இல்லை. அதே போல தேவ ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நமது வாழ்க்கையும் கவனித்து பாருங்கள். ஆலயத்துக்கு வருகிறோம், ஆலயங்கள் கட்டுவதற்கு லட்சங்களை கொடுக்கிறோம், ஊழியங்களுக்கு ஆண்டவரை கொடுக்கிறோம், மிஷினரி ஊழியங்களை தாங்குகிறோம். ஒருவேளை எது கிறிஸ்துமஸ் வந்தால் ஏழைகளுக்கு நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் பக்கத்து வீட்டுல ஒரு ஏழை இருந்து சாப்பிட வழி இல்லாம, பிள்ளைகளை படிக்க வழி இல்லாம இருந்தா அவனை காணாத குருடனை போல இருக்கிறோம். கவனித்து பாருங்க. அப்படியானால் ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? எல்லாரும் வேஷமாகவே திரிகிறார்கள்.
பக்தியுள்ளவர்களைப் போல காண்பித்துக் கொள்ளுகிறார்கள். ஆலயங்களுக்கு வரும் பொழுது, வழிபாட்டு தலங்களுக்கு வரும் பொழுது தங்களை அன்புள்ளவர்களைப் போல காண்பித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் உண்மையாக தனிப்பட்ட வாழ்க்கையில் உலகத்துக்குள் கடந்து வரும் பொழுது அவர்களுடைய பொது வாழ்க்கையில அன்போ பரிசுத்தமோ தாழ்மையோ ஒருவேளை மற்றவர்களை நேசிக்கிற உதவி செய்கிற அந்த இருதயமோ அவர்களிடத்தில் காணப்படவில்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கோட்டான் குஞ்சுகள் கூட என்னை கனம் பண்ணுகிறது, ஆனால் நான் உண்டாக்கின மனிதன் என்னை கனம் பண்ண தவறுகிறான். தேவனை கனம் பண்ணுவது என்பது எப்படி? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது அவரை கனப்படுத்துவது. அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உன்னை போல பிறனை நேசி, உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. யோசித்து பாருங்க, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காதே. அப்ப தேவனுடைய வார்த்தையானது மற்றவர்களை குறித்த கரிசனையுள்ள அன்பான வாழ்க்கையை சொல்லும் பொழுது நாம் நமக்கு போதிக்கப்பட்ட அந்த தேவனுடைய வார்த்தையின்படி வாழுகிறோமா? இல்லை என்றால் நீங்கள் தேவனை கனம் பண்ணவில்லை. பிரியமானவர்களே, ஒரு காலத்துல விசுவாசிகள் யாரா இருந்தாலும் சரி ஊழியக்காரனுக்கு காணிக்கை கொடுப்பாங்க. ஆனா ஊழியக்காரங்களுக்கு வருமானம் கிடையாது, காணிக்கை கொடுப்பாங்க. ஆனா இந்த நாட்கள் நான் பார்க்கிறேன், ஊழியக்காரர்கள்ட்ட வந்து தான் என்ன பண்றாங்க, கேட்குறாங்க, ஆலயம் கட்ட போற டொனேஷன் தாங்களே, இன்னைக்கு தாய்மார் பண்டிகை டொனேஷன் தாங்களே அப்படின்னு சொல்றத நிறைய பேர் வந்து டொனேஷன் கேட்க வர்றதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரும். என்னடா இது? ஆ, ஒருவேளை நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் உள்ள ஊழியர்கள்ட்ட போய் யாரும் கேட்க மாட்டேங்காங்க. பாம்போல கிராமத்திலேருந்து ஊழியம் செய்யறவங்ககிட்ட வந்து டொனேஷன் எழுதுன்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மக்களுடைய மனநிலைமை யோசித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட இல்லாத மனிதர்களைப் போல இந்த உலக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்க கர்த்தர் சொல்லுகிறார், அவரை கனம் பண்ணுங்கள். அப்படின்னா அவருக்கு பயப்படணும், அவருடைய வார்த்தையை கை கொள்ளணும், எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்தணும், நற்கிரியைகளை செய்கிறவர்களாயிருக்கணும். இதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, பரிசுத்தமான இந்த நல்ல காலை பொழுதிலும் தேவ சமூகத்தில் உம்முடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உம்மை கனம் பண்ணுகிறவர்களாக கர்த்தர் உமது பிள்ளைகளை மாற்றுவீராக. இவர்கள் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் இருப்பதாக. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவ கறைகளை நீர் கழுவி சுத்திகரிப்பீராக. அவர்களுக்குள் இருக்கிற அறியாமை என்கிற அடிமைத்தனத்தை எடுத்து போடுவீராக. உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீராக. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல உமது பிள்ளைகளுக்காக ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் உண்மையிலே பாக்கியவான்கள் என்று சொன்னபடி உமது பிள்ளைகள் உம்மிலே பலன் கொள்ள ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.